விளம்பரத்திற்காக அரசை நடிகர் விஜய் குறை சொல்கிறார் என்று அமைச்சர் கே என் நேருவும், ஷூட்டிங் நடப்பது போல அவர் அறிக்கை கொடுத்து வருவதாக அமைச்சர் கீதா ஜீவனும் கூறியுள்ளனர். திருச்சியில் நடந்த மகளிருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் கே என் நேரு விளம்பர வெளிச்சத்திற்காக ஆளும் அரசு மீது விஜய் குற்றம் சாட்டுவதாக கூறினார்.
எனவே வேண்டுமென்றே ஏதாவது குறை சொன்னால்தான் அவர்களுக்கு இப்போ ஊடகத்துறையில் ஊடகப் பகுதியில் விளம்பரம் வரும் என்ற காரணத்தால் பேசுகிறாரே தவிர, உள்ளபடியே நீங்களே நீங்கள் பத்திரிகையாளர் சொல்லுங்கள், எவ்வளவு திட்டங்களை இது கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட இன்னும் விடுபட்ட பேர்களுக்கு அந்த திட்டங்கள் போய் சேருவதற்குரிய முயற்சியை நம்முடைய முதலமைச்சர் எடுத்துக்கொண்டிருக்கிறார்.
இதனிடையே சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கீதா ஜீவன், திமுக அரசை விமர்சிக்கும் நடிகர் விஜய் பெண்களுக்காக தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார்.
முதலமைச்சருடைய இந்த ஆட்சியின் மீது, அவருடைய திட்டத்தின் மீது, வேணுமென்றே திராவிட மாடல் ஆட்சியின் மீது, நம்முடைய இந்த அரசின் மீது குற்றச்சாட்டு சொல்லிட்டு மக்களை திசை திருப்பலாம், இந்த அரசுக்கு எதிராக திசை திருப்பலாம், வரும் தேர்தலில் இவர்களை வாக்குகள் வாங்காமல் செய்யலாம் அப்படின்ற நினைக்கிறவங்களாம் நிச்சயமாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் அவர்கள் மூ மூஞ்சில் கரியை பூசுவாங்கன்றது எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.